ESWARA BUILDERS, the government register marketing company. இந்த பூமியில நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும், நமக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வீடா இருக்கலாம், நிலமா இருக்கலாம், ஹோட்டலா இருக்கலாம், அல்லது வந்து மிக சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலா இருக்கலாம், ஸ்கூலா இருக்கலாம். நிறைய விதங்கள்ல நாம ஏதாவது ஒரு இடம் வாங்கி ஏதாவது ஒரு பில்டிங் வந்து கட்டணும். அது வந்து வீட்டு மனை மட்டும் கிடையாது, அபார்ட்மெண்ட்ஸ் மட்டும் வந்து கிடையாது. மிக சிறப்பா பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கடைகளை வாடகைக்கு கட்டி, நல்ல ஒரு பில்டிங்கை கட்டி நாலு கடைகளை வாடகைக்கு விடலாம். இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் இருக்கு. இந்த எண்ணங்கள் அத்தனைக்குமே நீங்க வந்து சொந்தக்காரர் ஆகணும். ஆஹ் அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வந்து இருக்கும், எங்க கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யார் மூலியமா இதை வந்து வாங்கலாம், நம்பிக்கையான ஒரு ஆள் நமக்கு வந்து வேணும். சோ அந்த நம்பிக்கையில எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து வரக்கூடாது. சோ ஒரு இடத்துல போய் நம்ம ஒரு வீட்டு மனையை வாங்குறோம் அப்படின்னா அது ரெஜிஸ்டரான ஒரு பிளேஸா, சோ இந்த இடத்துல நம்ம நம்பிக்கையோட வாங்கலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில், நீங்க ஈஸ்வரா பில்டர்ஸை தேடி வாங்க. இங்க வந்தீங்கன்னா மிஸ்டர் ஆர்ஜி கண்ணா அவர்கள் உங்களுக்கு நிறைய வந்து இடங்களை சுத்தி காமிப்பாரு, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெரியாத விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாரு. சோ நம்ம மேச்சேரியில நமக்காகவே அருக்காணி காம்ப்ளெக்ஸ்ல தான் வந்து லொக்கேட் பண்ணிருக்காங்க. சோ மிக சிறப்பா இந்த ஆபீஸ் இங்க வந்து இருக்கிறதுனால நீங்க வந்து பார்த்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு என்ன டீட்டெயிலோ எல்லாமே நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். சோ நீங்க வாங்குறதா இருந்தாலும் சரி, அதுல பில்டிங் கட்டுறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்காகவே நம்ம ஈஸ்வரா பில்டர்ஸ்ல காத்துக்கிட்டே இருக்கு. மிஸ் பண்ணிடாம இமீடியட்டா நீங்க வந்து கால் பண்ணுங்க, டீடைல்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுங்க. டைரக்டா வந்து விசிட் பண்ணாலும் டைரக்டா வந்து விசிட் பண்ணலாம். மறந்துடாதீங்க, இந்த பூமியில நமக்கான ஒரு இடம் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. அது எங்க, எப்படி, யாருக்கிட்ட, எது ஏது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கண்ணா சாரை கான்டாக்ட் பண்ணுங்க.